அனைவருக்கும் வணக்கம். ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதி அரச குடும்பத்தின் ஒரே பெண் வாரிசு யார்? வேலுநாச்சியார். வேலுநாச்சியார் பிறந்த ஆண்டு எது? 1730. வேலுநாச்சியார் கற்றுக்கொண்ட தற்காப்பு கலைகள் யாவை? வளரி, சிலம்பம், குதிரை ஏற்றம். வேலுநாச்சியார் வல்லமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. தனது 16வது வயதில் வேலுநாச்சியார் யாரை திருமணம் செய்து கொண்டார்? சிவகங்கை மன்னர் முத்து வடுகநாதர். வேலுநாச்சியார் மகளின் பெயர் என்ன? வெள்ளச்சி நாச்சியார். 1772இல் காளையார் கோவில் அரண்மனையை தாக்கியவர்கள் யார்? Lieutenant colonel Panjore, Arcot Nawab. Muthu Vaduganathar இறந்த பின் யாருடைய பாதுகாப்பில் 8 ஆண்டுகள் வேலுநாச்சியார் வாழ்ந்தார்? கோபால நாயக்கர், விருப்பாச்சி. வேலுநாச்சியாரின் தளவாய் இராணுவத் தலைவர் யார்? தாண்டவராயனார். திண்டுக்கல் கூட்டமைப்பின் தலைவர் யார்? கோபால நாயக்கர். வேலுநாச்சியார் ஆங்கிலேயரை எதிர்க்க யாருடைய உதவி கோரினார்? ஹைதர் அலி. ஹைதர் அலியின் திண்டுக்கல் கோட்டை படைத்தலைவர் யார்? சையது. யாருடைய உதவியினால் வேலுநாச்சியார் அரசியாக முடிசூட்டிக் கொண்டார்? மருது சகோதரர்கள். இந்திய நாட்டின் பிரிட்டிஷ் காலனியாதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் அரசி யார்? வேலுநாச்சியார். உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று நடத்தியவர் யார்? குயிலி.